Hi guys, welcome to our channel. CSK இந்த ஐபிஎல்ல பெரிதும் சாதிக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் முதல் போட்டியில் மும்பையை அடித்து பிடிச்சி வின் பண்ணிட்டாங்க. அடுத்து நடந்த இரண்டு போட்டிகளிலுமே சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாமல் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அதற்கு முக்கியமான காரணம் ஓப்பனிங் சரியில்லை, மிடில் ஆர்டர் சரியில்லை, அதாவது சேஸ் பண்ணும்போது அதிரடி காட்டக்கூடிய அந்த ஃபினிஷர்ஸ் சரியில்லை, பேட்டிங்கில் ரொம்பவே வீக்காக தான் இருக்காங்க. பவுலிங்கை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நூர் அகமது, கலீல் அகமது இவங்க ரெண்டு பேரோட தாக்கம் மட்டும்தான் சிஎஸ்கேவுக்கு பக்கபலமாக இருக்குது. மற்றபடி ரவீந்திர ஜடேஜா, அஸ்வின், சாம் கரன் போன்ற வீரர்களுடைய தாக்கம் பெருசாக எடுபடவே இல்லை. இதனால தான் தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வருது சிஎஸ்கே அணி. அது மட்டும் இல்லாமல் கேப்டனான ருத்ராஜ் கேக்வாட் ஓப்பனராக களமிறங்காமல் மிடில் ஆர்டரில் களம் இறங்குறது. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரச்சின் ரவீந்திரா, ராகுல் திரிபாதி இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங்கை சரியாக பயன்படுத்தாதது. சூப்பர் ஓவர் அந்த பவர் பிளே ஓவர் 6 ஓவர் முடிவதுக்குள்ளேயே சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா 2 இல்லைனா 3 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறுவது. மிடில் ஆர்டரில் விஜய் சங்கர் பெரிதாக தாக்கத்தை ஏற்படுத்தாதது. இதுதான் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தொடர்ந்து தோல்வி அடைவதற்கு மிக முக்கிய காரணம். நல்ல ஃபார்மில் இருக்கக்கூடிய டிவன் கான்வேவை வெளியில் உட்கார வச்சிருக்காங்க. ஃபார்ம் அவுட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிளேயர்களும் சிஎஸ்கேல பிளேயிங் 11ல் இருக்காங்க. இதுதான் அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால நாளைக்கு டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு எதிராக சென்னையில் நடக்க போகிற ஆட்டத்தில் 3 மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. 2 இளம் வீரர்கள் அவங்கள உள்ளே கொண்டு வருவதற்கான வேலைகள் தீவிரமாக நடந்து வருகிறது. அதே போல் டிவன் கான்வே மற்றும் ருத்ராஜ் கேக்வாட் ஓப்பனராக களம் இறங்குவதற்கான தீவிர ஆலோசனையும் சென்று கொண்டு இருக்கிறதாம். ஓப்பனராக டிவன் கான்வே மற்றும் ருதுராஜ் கெய்க்வாட் களம் இறங்கினா ஒன் டவுன் இடத்துல ரச்சின் ரவீந்திரா களம் இறங்குவார். அடுத்து சிவம் துபே களம் இறங்குவார். இளம் வீரரை களம் இறக்குவதற்கான பேச்சுவார்த்தையும் தீவிரமாக போயிட்டு இருக்கு. 18 வயதான அந்த இளம் வீரர் பேட்டிங்கில் மிகவும் சிறப்பாக விளையாடக்கூடிய வீரர் அப்படிங்கிறதுனால அவருடைய தாக்கமும் பெரிதாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த இளம் வீரர் வேற யாருமே கிடையாதுங்க. நம்மளுடைய சிஎஸ்கே அணி கிட்டத்தட்ட தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்திருக்கக்கூடிய வான்ஸ் பேடி இவங்களை 55 லட்சத்துக்கு சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா எடுத்தும் இருக்கிறது. இவர் உள்ளே இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கே பிளேயிங் 11 கொஞ்சம் அதிரடியாகவே இருக்கும் அப்படின்னு பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் நாளைக்கு டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு எதிராக 3 மாற்றங்களோட சிஎஸ்கே களமிறங்கி இருக்கிறது. வெற்றி இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். Thank you.